Welcome to my channel. இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, வலைதளத்தை வலைதளத்தில் உட்காந்துட்டு ப்ரெஸ் மீட் மாதிரி ஒருத்தர் கொடுத்துருப்பாரு. அவர் வலைதளத்தில் ஆக்ரோஷமாக பேசுகிறவர். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை பற்றி மட்டும் பேசாதடா அப்படின்ட்டு நீங்கள் வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணிடுங்க. அதாவது அந்த பொண்ணு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தது ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அதனால தான் அந்த பொண்ணை பற்றி வீடியோ போட்டிருந்தேன். அதாவது அவர் குடிக்கிறதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது நீங்கள் அன்றைக்கி பீர் அடிச்சிருந்தீங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. அதுக்கு அந்த பொண்ணு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணிக்க, அவர் குடிக்கிறதுக்கு நான் தான் காரணம்னு. நீங்கள் ஒவ்வொரு டைம் குடிச்சிட்டு திட்டி பேட் வேர்ட்ஸில் பேசி வீடியோ போட்டிருப்பீங்க. அதுக்கு நான் தான் காரணமாக? நீங்கள் வந்து நல்ல நேர்மையானவர் இருந்தால் என்ன பண்ணணும், அந்த பொண்ணுக்கு போய் அட்வைஸ் பண்ணணும். எதுக்கு நீ இப்போ இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு அட்வைஸ் பண்ணணும். ரெண்டாவது, அந்த பொண்ணை பற்றி வீடியோ போடுற பாவத்தை சம்பாதிக்கிற அப்படிங்கன்னா, பாவத்தை நான் சம்பாதிக்கிறேங்க, பாவத்தை சம்பாதிக்கிறதெல்லாம் நீங்கள் தான். அதாவது நீங்கள் வந்து அந்த பொண்ணுக்கு தான் அட்வைஸ் பண்ணணுங்க. ஏன்னா அந்த பொண்ணு ரயில்வே ஸ்டேஷனில் போய் ஒரு வீடியோ போடுது, இன்னொருத்தர் வீட்டுக்குள்ளே விட்டால் அது துப்பறியருக்கு ஒரு வீடியோ போடுது. அதை பற்றியெல்லாம் சரி, இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறாங்க. இன்னொருத்தர் வீட்டில் அடைக்கலம் கொடுத்தாங்க, அவங்க வீட்டில் போய் துப்பறியலாமா? அதுக்கு ஏதாவது அட்வைஸ் அட்வைஸ் பண்ணிங்களா? அது கிடையாது. நேர்கோட்டில் இன்னும் சிந்திங்க, சிந்திச்சு வந்து பேசுங்க. அது ஏன்னா இப்போ போய் புறம்போக்குங்கிறீங்க, பைத்தியக்காரங்கிறீங்க. அதாவது நாகரீகத்தோடு பேசுன்னு தான் நான் சொன்னேன், அநாகரிகமாக பேசாதீங்க. இவ்வளோ பேசுகிற நீங்கள் எத்தனை கெட்ட வார்த்தை, எத்தனை கொச்சத்தனமாக பேச்சு இவர் திட்டி வீடியோ போட்டிருப்பீங்க, அப்புறம் டெலீட்டும் பண்ணியிருப்பீங்க. இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தீங்களா? நான் இந்த மாதிரி பேசினது தப்பு, இப்படி பண்ணி இவ்வளோ திட்டி வீடியோ போட்டு கொச்சத்தனமாக பேசி உங்களுக்கெல்லாம் பாவம் பிடிக்காது. நாம் ஒரு நாகரிகத்தோடு பேசி எனக்கு பாவம் பிடிச்சேன்னா அந்த பாவத்தை எங்கே கொண்டு போய் கழுவோன்னு எனக்கு தெரியும். மொத்தத்தில் நீங்கள் வந்து ரெண்டு மூணு சேனல் பேர்லன்னு சொன்னேன், சாட்டை டிவி, பேட்டை, சரி அது சேனல் பேரை கரெக்டாக நீங்கள் சொல்லுவீங்க. அடுத்தவங்க சேனலை பார்க்குறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்காது. அதாவது போய் பாருங்கள், வலைதளம் எதை நோக்கி பயணிச்சிருக்குதுங்க. நான் என்ன சொன்னேன், இந்த மாதிரி வலைதளங்களை வந்து உழைக்காமல் இலவசமாக வருமானம் பார்த்துட்டு சம்பாதிச்சிட்டு இருக்கிறாங்க. அதைத்தான் நான் மென்ஷன் பண்ணேன். இது வீடியோ என்ன இருக்குது அப்படின்னு வந்து சொன்னேன். அதை சொன்னதுக்கு உங்களுக்கு இவ்வளோ கோவம். அடுத்தவனை பற்றியே வீசி பேசி வீடியோ போடுறையே, அடுத்தவனை பேசி தரக்குறைவாக பேசி வீடியோ போட்டால் தான் நீங்கள் கேட்கல. நான் நாகரிகத்தோடு தான் உங்களுக்கு வீசி வீடியோ போடுறேன். அதாவது நீங்கள் அந்த பொண்ணுக்கு தான் போய் அட்வைஸ் பண்ணணும். என்ன அட்வைஸ் பண்ணணுன்னா, அந்த பொண்ணு லைவ் வீடியோன்னு ஒன்று நிறைய போட்டுக்குது, அதெல்லாம் போய் ஃபஸ்ட்டு பாருங்கள். எவ்வளோ கெட்ட வார்த்தை, எத்தனை கெட்ட வார்த்தை, எத்தனை பேர் பார்த்துருக்குறாங்க. அப்போ இந்த கெட்ட வார்த்தை திட்டி வீடியோ போட்டதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்கன்னா, நான் அந்த பொண்ணு பே பற்றி பேசி வீடியோ போட்டதுக்கு உங்களுக்கு ஒரு கோபம் வருதுன்னா, இது எதை நோக்கி பயணிக்கிறது, வலைதளம் எதை நோக்கி பயணிக்கிறது, நேர்கோட்டில் சிந்திங்க. என்னோடய நான் என்னோடய வீடியோவில் ஒருத்தரையுமே திட்டி வீடியோ போட மாட்டேன், வாடா வாடான்னு கூட பேசியிருக்க மாட்டேன். அந்த பொண்ணுக்கு நீங்கள் போய் அட்வைஸ் பண்ணுங்கள். லைவ் வீடியோவில் இவ்வளோ கெட்ட வார்த்தை பேசி அது வீடியோ எடுக்கிறதாரு அந்த பொண்ணு, அப்போ எதுக்கு வருமானம் பார்க்குறது? அதை தான் மென்ஷன் பண்ணேன். சும்மா அந்த பொண்ணு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் குடிக்கிறதுக்கு நான் தான் காரணம்னு.
அது நீங்கள் அந்த பொண்ணுக்கிட்ட தான் கேட்கணுங்க. அதனால தான் வீடியோ போட்டேன். அப்போ நீங்கள் இவ்வளோ கெட்ட வார்த்தை பேசி வீடியோ போட்டுக்கிறீங்க, திட்டி வீடியோ போட்டுக்கிறீங்க, அதுக்கு என்ன விளக்கம் கொடுத்துருக்கீங்கன்னு எனக்கு புரியலைங்க. அதை பற்றி நீங்கள் ஒன்றும் மென்ஷன் பண்ணல. நான் இவ்வளோ கெட்ட வார்த்தை பேசிக்கிறேன், அது தப்பு தான் ஒரு வீடியோ போட்டிருந்தீங்கன்னா அது ஓகே. அப்புறம் வந்து இந்தியா குட்டின்னு ஒரு சேனல் இருக்குது. இப்போவும் சொல்கிறேன், இந்தியா குட்டின்னு ஒரு சேனல் இருக்குது, அது போய் பாருங்கள். அவங்க முழுக்க முழுக்க அவங்க தோட்ட விவசாயத்தை பற்றி அவங்க மாமியார் மருமகள் அப்படி ஒற்றுமையாக இருக்கிறாங்க, அதை பற்றி தான் போட்டிருப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து நாலு வருஷம் கஷ்டப்பட்டுக்கிற, நான் காட்டில் வேலை செய்ய மேட்டில் வேலை செஞ்சுக்கிறேன்னா வலைதளத்தில் தான் நீங்கள் நாலு வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிறீங்க. எதுக்காக? வருமானம் பார்க்கறக்கு. எந்த வேலை வைக்கும் போகாமல் இதை முழுக்க முழுக்க நம்பி வருமானம் பார்க்குறத நீங்கள் வந்து கஷ்டப்படுறீங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை வெட்டிக்கு போகிறாங்க. அப்போ நீங்கள் சொல்கிறீங்க, நீ எனக்கு சாப்பாடு கொடுக்குறியா, நீ எனக்கு சொத்து பத்தம் கொடுக்குறியா அப்படின்னு. அதாவது உங்களுக்கே வருமானம் வருதுங்க, அடுத்தவங்க எது அடுத்தவங்க எதுக்குங்க கொடுக்கணும்? அதாவது நாகரிகமாக பேசுனா நான் சொல்கிறேன், இன்னும் வந்து அநாகரிகமாக பேசுகிறத கைவிடவும். நீங்கள் வந்து எங்கே கஷ்டப்பட்டுக்கிறீங்க? எங்கேயும் கஷ்டப்பட்டதில்லை. கா மூணு மொபைல் இருக்குது, காலையிலேருந்து ஒரு பத்து வீடியோ போடுறீங்க, அதைத்தான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். தனித்தன்மா தனித்தத்துவமான வீடியோன்னு நீங்கள் ஒன்று சொல்லிக்கிறீங்க. என்னோடய வீடியோவில் தனித்தத்துவமான வீடியோ இருக்குது, நீங்கள் பார்க்கலைன்னா அதுக்கு நான் ஒன்றும் முடியாது. அதுக்காக வியூஸ் போக மாட்டேங்க. அதாவது உங்களை வச்சு வியூஸ் பார்க்கணுன்னு எனக்கு அவசியம் இல்லை. நான் வந்து நீங்கள் வந்து உழைக்காமல் வந்து வருமானம் பார்க்குறீங்க, பேட் வேர்ட்ஸ் திட்டி வீடியோ போடுறீங்க, இதைத்தான் மென்ஷன் பண்ணேன். இதை வந்து உங்களால் பொறுத்துக்க முடியல, அதுக்கு நான் ஒன்றுமே பண்ண முடியாது. நேர் இப்போன்னு சொல்கிறேன், நேர்கோட்டில் சிந்திங்க, ஆபாசமாக பேசாதீங்க, பேட் வேர்ட்ஸ் பேசாதீங்க. இதுதான் என்னோடய கருத்து தான் தவிர உங்களை திட்டுறதோ நோக்கமோ என்னோடது கிடையாது. அதாவது உங்கள் வீடியோவில் எடுத்து பாருங்கள், எத்தனை கெட்ட வார்த்தை. யோசிக்க வேண்டியது நீங்கள் தான், அவங்களும் தான், நான் கிடையாது.